தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வந்து தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அச்சுக்கட்டு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேடியா, வருணர் அழகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் பி எம் எஸ் சிப்ஸ் கடை உரிமையாளர் மணல் மேட்டுப்பட்டி எம் முத்துராஜா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் இந்திரா நகர் கோசிதா சீட் கவர் உரிமையாளர் சங்கர் சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க நிறுவனர் மருதிப்பட்டி மாணிக்கம் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக நகரம்பட்டி கருப்பன் காலை உரிமையாளர் ரம்யா முத்துக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சங்கர் வாட்டர் சப்ளை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு
செல்வ மகள்.
எங்களுக்கு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுபட்டி மிருதன் காலை உரிமையாளர் சரவணன் சுரேஷ்குமார் சார்பாக மேலும் சிறப்பு பரிசாக மதகுபட்டி விருதன் காலை உரிமையாளர் சரவணன் சுரேஷ் குமார் குமார் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி கோவில்பட்டி முன்னாள் வடமாடு உரிமையாளர் பூச்சி அம்பலம் நினைவாக P C Murthy P C Ganesan அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சுற்று மாடுகளுக்கு சிங்கம்புணரி கோவில்பட்டி முன்னாள் வடமாடு உரிமையாளர் பூச்சி பூச்சி அம்பலம் நினைவாக பி சி மூர்த்தி அவர்கள், பி சி கணேசன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அவர்கள் கூட விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அம்பலம் அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அவர்கள் கூட விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். டீம் உள்ள வந்துருச்சு. ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அவர்கள் வந்துட்டாங்க. மாறுபட்டுவாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அம்பலம் அவரது தமிழ் காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேல வலசை ராமச்சந்திரன் இருப்பு சவுதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேல வலசை ராமச்சந்திரன் இருப்பு சவுதி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்து உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி நாங்கள் அடக்கிய தீரமிட்ட ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக துடி துடிப்புடன் வலம்.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாக படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப்படுவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரம்பட்டி கருப்பர் காலை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆனையூர் கிராமம் சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பெருமாள் ட்ரேடர்ஸ் உரிமையாளர் மருதிப்பட்டி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சிங்க புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் நாங்கள் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அச்சுக்கட்டு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வருகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுபட்டி மண்ணின் மைந்தர்கள் முருகேசன் திரு புல்லட் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெருமாள் ட்ரேடர்ஸ் உரிமையாளர் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆனையூர் கிராமம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நகரம்பட்டி கருப்பன் காலை உரிமையாளர் ரம்யா முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்றார். பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர நாயகனா, ஐயோ எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அதை கேட்கிறோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்தார். கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊருக்கு பெருமை சேர்த்தினார். கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. சிவகங்கை மாவட்டம் அந்த திருப்பத்தூர் பகுதிக்கு பெருமை சேர்த்தினார். இன்றைய பெயர் மகிபாலன்பட்டி என்று விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூர் அச்சிக்கட்டு ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு
கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆட்டமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதுப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை.
ராஜா
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திருப்பத்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாலை நாட்டாமை அவரது தமிழ் காலை jallikattu பயிற்சி மைய துணை தலைவர் அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மருதிபட்டி வன்னி வாய்ந்தார் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் கட்டிய தீரும் ஏர் தனியே தீரும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அத்திப்பட்டி அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
மருதிபட்டி வன்னி வாய்ந்தார் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் தான். மாமன்னர் மருது பாண்டியர் பூமிக்கு பெருமை சேர்த்தினார் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் கல்லாலை நாட்டாமை அவரது jallikattu பயிற்சி மைய துணை தலைவர். கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே லாஸ்ட் ஒன் மினிட்.
லாஸ்ட் ஒன், கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.